என் மீது அன்பும் பாசமும் வைத்திருக்கும் என் அன்பு சகோதரர்களே, என் ஆருயிர் தம்பிகளே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சமூக நீதி போராளி மாவீரன் பசுபதி பாண்டியன் அவர்களின் நினைவு நாளுக்கு போஸ்ட் அடிச்சு ஒட்டியதுக்காக ஒரு காக்கி யூனிஃபார்ம் போட்ட போலீஸ் ஆபீசர் சொல்லியிருக்கார், இல்ல பசுபதி பாண்டியனை தியாகியால பசுபதி பாண்டியனுக்கு போஸ்ட் அடிச்சு ஒட்டுறேன்ட்டு. இதுக்கு எனக்கு தெரிய வந்து இந்த சம்பவத்தை கண்டித்து சமூக வலைதளமான வாட்ஸ்அப்பில் நான் ஒரு வீடியோ போட்டேன். அதற்காக என் மீது அன்னைக்கு ஒரு வழக்கு போட்டாங்க, சாதி கலவரத்தை தூண்டுவது போல் பேசியதாக. அதே போலீஸ் ஆபீசர் இன்னைக்கு பாளையங்கோட்டை தாலுகா காவல் நிலைய எல்லைக்கு உள்பட்ட ஏரியாவில் டிஎஸ்பியா இருக்கிறார். அவரு நான் எங்க மாமாவுக்கு உடம்பு சரியில்லை என்று போலீசார்ட்ட சொல்லிட்டு தான் பார்க்க போனேன். நான் போற வழி பாளையங்கோட்டை தாலுகா காவல் நிலைய எல்லைக்கு உள்பட்ட இதை ஒரு வாய்ப்பா பயன்படுத்தி கரெக்டா பாளையங்கோட்டை தாலுகா காவல் நிலைய வாசல்ல பறிச்சு ஸ்டேஷன்ல கூட்டு போய் போலீசார்களை வெட்ட வந்ததாக என் மீது, என் கூட சேர்ந்தவர் மீது, என் கார்கள் மீது வழக்கு பதிவு பண்ணி சிறையில் அடைத்து குண்டார் தடுப்பு சட்டம் போட்டார்கள். 9 பேருக்கு தடுப்பு காவல் சட்டம் போட்டார்கள். அதில் 2 பேருக்கு தேசிய பாதுகாப்பு சட்டம், 7 பேருக்கு குண்டார் தடுப்பு சட்டம். இந்த குண்டார் தடுப்பு சட்டம்னாலே 4-5 வழக்கு இருக்கணும், கட்டுப்படுத்த முடியாத குற்றவாளியா இருக்கணும், அப்பதான் குண்டார் சட்டம் போடணும். இந்த வழக்குல ஒரு 3 பையங்களுக்கு ஒவ்வொரு வழக்கு தான் இருக்கு. ஒரு பையனுக்கு 75 கேஸ் கூட கிடையாது, அவனுக்கு குண்டார் சட்டம். தம்பி தளபதி தீபக் பட்ட பகல்ல பப்ளிக்க வெட்டி படுகொலை செய்யப்பட்டாரு. அந்த வழக்குல மொத்தமே 6 பேர் தான் குண்டார் தடுப்பு சட்டம். 90 நாள்ல பெயில் கிடைச்சிருச்சு. என் இனமான சொந்தங்களை பாருங்க, எவ்வளவு ஒரு சாதிய அடக்குமுறை பாருங்க. எல்லாத்தையும் எதிர்கொண்டுதான் இன்னைக்கு வெளியில வந்திருக்கிறேன். அதாவது குண்டார் தடுப்பு சட்டம், குண்டார் தடுப்பு சட்டத்துல ஏதாவது தடுப்பு காவல் சட்டத்துல இருந்தா அது வந்து கலெக்டர் போடுவாங்க, இல்லைன்னா அந்த கமிஷனர், அந்த மாவட்ட எஸ்பி போடுவாங்க. அப்படி போடும்போது நம்ம வீட்டுல ஏதாட்டும் நம்ம ரத்த சம்பந்தப்பட்டவங்க யாரோ இறந்துட்டா, அப்பாவோ அம்மாவோ சகோதரர்களோ பிள்ளைங்களோ இறந்துட்டா, அதுக்கு அவங்க அதான் கலெக்டரோ எஸ்பியோ லீவு கொடுக்கறதுக்கு 48 மணி நேரம் லீவு கொடுக்கறது ஜிஓ இருக்கு. ஆனா எனக்கு எங்க அம்மா இறந்ததுக்கு 24 மணி நேரம் கொடுத்தாங்க. கடலூர் மத்திய சிறை எங்க இருக்கு, திருநெல்வேலி தச்சநல்லூர் எங்க இருக்குது? அப் அண்ட் டவுன் போயிட்டு வரைக்கும் 20 மணி நேரம், 4 மணி நேரம் எங்க அம்மாவுக்கு வந்து நான் இறுதி கருத்து செஞ்சுட்டு போனேன்.
அந்த 4 மணி நேரத்தில் பதற பதறம் செஞ்சுட்டு போனேன். அந்த கருமாரி காரியத்துக்கு நம்ம மக்கள்னால அந்த கருமாரி காரியத்தை அங்க பாருங்க, இன்னைக்கு வரைக்கும் என் மனசுல உறுத்திக்கிட்டு இருக்கு. எங்க அம்மாவுக்கு அந்த முடி எடுக்க முடியலன்ட்டு தேசிய பாதுகாப்பு சட்டம் வேற உடையாது அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு ஒரு பெரிய பெரிய பிம்பத்தை ஏற்படுத்திட்டாங்க. இதெல்லாம் எனக்கு பெரிய வருத்தமாயிட்டு எங்க அம்மாவுக்கு அந்த காரியம் செய்யறதுக்கு லீவு கொடுக்கறதுக்கு காவல்துறை கடுமையான ஒரு கோர்ட்ல எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. கரெக்டா எங்க அம்மா மே மாசம் 4ஆம் தேதி இறக்குறாங்க. தம்பி தீபக்கு நினைவு நாள் மே மாசம் 20ஆம் தேதி வருது. அந்த 16 நாள் 20ஆம் தேதி வர்றதுனால எல்லா நண்பரும் கேட்டுக்கொண்டதுனால ஒரு 4 நாள் கழிச்சு வச்சுக்கிட்டு இருந்தாங்க. 4 நாள் கழிச்சு கொண்டு கோர்ட்ல போட்டா 16ஆம் தேதி முடிஞ்சு போச்சுன்னு கோர்ட்ல ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. அடுத்தால கோர்ட்ல போட்டா இவங்க வெளியில வந்தா சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஆகுங்கிறாங்க. ஏன் தீபக்க வெட்டினவங்க வெளியே வந்திருக்காங்க, சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஆகலையா? இதெல்லாம் சமூக நீதி பேசும் முதலமைச்சரும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு தான் இருக்காரு. ஒருவேளை அவரு பார்வையில தான் சமூக நீதியா இருக்குமே தெரியல. ஏன்னா தியாகி ஐயா இமானுவேல் சேகரன் குரு பூஜை விழாவில் அதான் நடந்துகிட்டு இருக்கு. எதிர்கட்சி தலைவரா இருக்கும்போது குரு பூஜைக்கு வந்தாரு, முதலமைச்சர் வந்தாரு வரமாட்டாரு. இது எப்படி சமூக நீதி ஆகும்? அப்போ அதுல என்னன்னு தெரியுதுன்னா, உங்களுக்கு நான் எல்லாம் செய்வேன், ஆனா முதல் மரியாதை செய்ய மாட்டேன். இதுக்கு பேர் சமூக நீதி கிடையாது, இது சமூக அநீதி. மற்றும் ஒரு சார்பாகவும் சாதியமாகவும் செயல்படும் காவல்துறையினருக்கு நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். எங்கள் மனதார நேசிக்க எங்கள் தலைவர்களை எங்கள் மனது புண்படும் வரை பேசினால் அதை நான் கண்டிப்பேன். அதனால் எத்தனை வழக்கு போட்டாலும் அதை நான் எதிர்கொள்ள தயாரா இருக்கிறேன். மற்றும் சிவகங்கை மாவட்டம் மாடப்புரம் கோயில் காவலாளி சகோதரர் அஜித்குமார் அடித்து படுகொலை செய்யப்பட்ட செய்தியை செய்தித்தாளில் படித்தேன். ரொம்ப மனவேதனையாக இருந்தது. அந்த மாடப்புரம் காளியம்மன் அருளால் தான் அந்த அஜித்குமார் இப்படி படுகொலை செய்யப்பட்டிருக்கான்னு வெளியே தெரிஞ்சிருக்கு. இன்னும் எத்தனையோ அஜித்குமார் காவல்துறையை அடித்து படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு ஒரு தீர்வு கிடைச்சிருக்கு. அஜித்குமார் வழக்கை தமிழக அரசு சிபிஐயிடம் ஒப்படைத்தது போல், அஜித்குமார் குடும்பத்துக்கு தமிழக அரசு நிவாரணம் வழங்கியது போல், தென்காசி மாவட்டம்
சங்கரன்குளம்
சங்கரன்கோவிலை சேர்ந்த வடக்கு புதூரை சேர்ந்த வேன் டிரைவர் முருகன் அவர் குடும்பத்துக்கும் உரிய நிவாரணம் தமிழக அரசு வழங்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன்.
வடக்கு புதுப்பம் முருகன் முருகன் முருகன்.
முருகன் வழக்கையும் சிபிஐயிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று தமிழக அரசை கேட்டுக்கொள்கிறேன். மற்றும் தூத்துக்குடி மாவட்டம் ஆர்வமங்கலம் ஊரை சேர்ந்த சகோதரர் கவின் என்பவர் தன் கூட படிக்கும் மாற்று சமுதாயத்தை சேர்ந்த பெண்ணை காதலித்ததனால் அவர் சகோதரரால், தம்பியால், அந்த பெண்ணோட தம்பியால் இந்த நவீன காலத்திலையும் இப்படி ஒரு சாதிய வெறியோடு வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். தம்பி நவீன் காதலித்த பெண்ணோட அப்பா அம்மா வந்து ஒரு போலீஸ்காரங்க. அவங்க வந்து எல்லா தரப்பு மக்கள்கிட்டையும் பழக வாய்ப்பு கிடைச்சிருக்கும். இந்த குற்றம் பண்ணா இந்த குற்றத்துக்கு இந்த தண்டனைங்கிறது அவங்களுக்கு தெரியும். அவங்க வளர்த்தெடுத்த பிள்ளை இவ்வளவு ஒரு சாதிய வெறியோடு நடந்துக்கிறதா என்றால் அந்த கர்ஜித்துங்கிற பையனை தடகள வீரரான், அப்போ நல்லா படிச்சிருப்பான், அவனும் உலக அறிந்த பையன் தான். அவன் இவ்வளவு சாதிய வெறியோடு நடந்துக்கிறான் என்றால் இது எப்படி சொல்றது? சகோதரர் டைரக்டர் மாரிராஜ் அண்ணன் சொன்னது போலதான் தென் மாவட்டத்தில் நடக்கும் பிரச்சனை இது ஒரு உளவியல் பிரச்சனை. இந்த உளவியல் பிரச்சனை சட்டத்தால் சரி செய்திட முடியாது. அந்த உளவியல் பிரச்சனை அந்த உளவியல் ரீதியாக சரி பண்ண முடியும். அதாவது பிறப்பின் அடிப்படையில் வழங்குகிற இடஒதுக்கீடை, அதாவது சாதியின் அடிப்படையில் வழங்கும் இடஒதுக்கீடை பொருளாதார அடிப்படையில் வழங்கினால் மட்டுமே இந்த உளவியல் பிரச்சனை சரி பண்ண முடியும். பள்ளிக்கூடத்துல உங்க சாதி என்னன்னு கேட்காதீங்க, உங்க குடும்பத்தோட பொருளாதாரம் என்னன்னு கேளுங்க. இந்த சாதி பிரச்சனை ஒழியும், இந்த சாதி இழிவு நிலைகள் முடிவுக்கு வரும். ஆகவே மத்திய மாநில அரசுகள் இனிமேலாட்டும் இந்த சாதி பிரச்சனைக்கு ஒரு முடிவு வரணும் என்றால், நீங்க நல்ல நோக்கத்தை எண்ணுதல் என்றால் சாதியின் பேர் இடஒதுக்கீடு வழங்குவதை நிறுத்திவிட்டு பொருளாதார அடிப்படையில் இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்றும் என் சார்பாகவும் தேவேந்திர குல வேளாளர் எழுச்சி இயக்கம் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.